அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நாம் தற்போது நம்முடைய நாட்டில் ஒரு மிக முக்கியமான தேர்தலுடைய காலப்பகுதியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். தேர்தலுடைய பிரச்சாரங்கள் சூடு பிடித்திருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் கட்டாயம் தெரிந்திருக்கக்கூடிய மார்க்கத்தினுடைய ஒரு மிக முக்கியமான அடிப்படைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜில் இந்த சமூகத்திற்கு இந்த உலகத்தை விட்டும் விடை பெறுவதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் மிக முக்கியமான உபதேசத்தை செய்திருக்கிறார்கள். பல உபதேசங்கள் இருந்தாலும் இந்த சூழலோடு தொடர்பான ஒரு உபதேசத்தை இந்த காணொளியின் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரஃபா பேருரையில் துல்ஹிஜ்ஜா மாதம் பிறை ஒன்பதில் இந்த சமூகத்துக்கு ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்ன திமாஅக்கும், உங்களுடைய இரத்தங்கள், வ அராதக்கும், உங்களுடைய மானங்கள், வ அம்வாலக்கும், உங்களுடைய சொத்துகள், ஹராமுன் அலைக்கும், அல்லாஹு தாலா உங்களுக்கு அதை புனிதமாக ஆக்கியிருக்கிறான். எப்படி அல்லாஹ் புனிதப்படுத்தியிருக்கிறான் என்று கேட்டால், கஹுர்மத் யௌமிக்கும் ஹாதா, இந்த அரஃபாவுடைய நாள் எப்படி புனிதமானதோ, அரஃபாவுடைய நாள் என்பது அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களை நரகத்திலிருந்து விடி விடுவிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இந்த அரஃபாவுடைய நாள் எப்படி புனிதமானதோ, வஃபி ஷஹ்ரிக்கும் ஹாதா, இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதம் எப்படி புனிதமானதோ, இந்த ஹஜ்ஜி மாதத்தை தவிர வேறு எந்த மாதத்திலும் ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட மாதம் என்று இந்த மாதத்திலும் ஒன்றை சொன்னார்கள். இந்த ஹஜ்ஜி மாதம் போர் செய்ய தடுக்கப்பட்ட ஒரு மாதம். அப்படி கண்ணியமான இந்த மாதம் எப்படி புனிதமானதோ, வஃபி பலதிக்கும் ஹாதா, இந்த மக்கமா நகரம் எப்படி புனிதமானதோ, ஒரு புனிதமான ஒரு மக்கமா நகரம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனையும் தன்னுடைய அன்பு மனைவியையும் விட்டுவிட்டு திரும்புகின்ற போது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். ரப்பிஜி அல் ஹாதா பலதன் ஆமினா, யா அல்லாஹ், இந்த மக்கமா நகரத்தை ஒரு பாதுகாப்பான அமைதியான ஒரு இடமாக மாற்றிவிடு என்று பிரார்த்தனை செய்த ஒரு புனிதமான பூமி. இந்த நாள் எப்படி புனிதமானதோ, இந்த மாதம் எப்படி புனிதமானதோ, இந்த மக்கமா நகரம் எப்படி புனிதமானதோ, அதைவிட ஒருவருடைய இரத்தம், மானம், அதே போன்று ஒரு மனிதனுடைய சொத்து புனிதமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு அரசியல் மேடைகளில் சர்வ சாதாரணமாக நாங்கள் இதை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னொருடைய மானத்தை பற்றி சர்வ சாதாரணமாக விளையாடுகிறார்கள். எனவே ஒரு மனிதனுடைய மானம் புனிதமானது. நம்முடைய அரசியல், நம்முடைய கட்சிகளுக்கென்று சில கொள்கைகள், கோட்பாடுகள் இருக்கும். அதை சொல்லிவிட்டு மக்கள் உங்களுக்கு விரும்பினால், உங்களுடைய கடந்த கால செயற்பாடுகள் மக்கள் விரும்பியிருந்தால், அதில் திருப்தி அடைந்திருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது தவக்குள் வைத்து நீங்கள் அரசியல் பிரச்சார பணிகளை செய்யுங்கள். தூய்மையான ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் அல்லாஹு தாலா நிச்சயமாக அது வெற்றியை தருவான். அல்லாஹு தாலா அதில் சிறப்பாக உங்களை பயணிக்கச் செய்வான். ஆனால் இன்னொருடைய மானத்தில் விளையாடி தொழுகையில் அரசியல் பிரச்சாரங்கள் நடக்கின்ற போது பொடுபோக்கு செய்து மார்க்கத்துக்கு முரணான நிகழ்வுகளை நடத்தி அந்த பிரச்சாரங்கள் ஆரம்பத்திலே நிகழுமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா படு தோல்வியை தருவான், நம்மளை சோதித்து கொண்டே இருப்பான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இறை திருப்தியே எம்முடைய இறுதி வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் என்பதை சொல்லி இந்த விடயங்களில் மிக கண்ணும் கருத்துமாக இருக்கும்படி உங்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான உபதேசத்தை சொல்லி இந்த உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.